அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி காவல்துறையினரால் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்ததை கண்டித்து ஜூலை 13ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்திருந்தது. அதே போல நீதிமன்றங்களுக்கு சென்று நாடின போதும் சரி, இவங்க வழக்கெல்லாம் அவசர வழக்காக விசாரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள். அதுக்கப்புறம் டிஜிபி ஆஃபீஸில் போய் மனு போட்டாங்க. அங்கே போய் எங்களுக்கு வந்து போராட்டம் நடத்த அனுமதி கொடுங்க அப்படிங்கலாம் கேட்ட வகையில் அங்கேருந்து பதிலே வரல. சரி, நடத்த முடியாதுதான் அப்படின்னு நினச்சோம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜூலை 13ஆம் தேதி தவெக தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சாங்க. ஆனால் அங்கே வச்ச ட்விஸ்ட் தான், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அங்கே அந்த ஆர்ப்பாட்டத்தில் வச்ச ட்விஸ்ட் தான் இங்கே அல்டிமேட்டாக போயிட்டு இருக்கு. உயிரிழந்த தினமும் அஜித்குமார் தான், அவருடைய பெயரின் தலைமையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனால் திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் 24 லாக்அப் டெத் போலீசாரால் அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் எந்த தலைவருக்கும் அது தோணலை. 24 பேரையும் கூப்பிட்டு வந்து பேசணும், போராட்டம் நடத்தணும். ஆனால் விஜய்க்கு அது தோணியிருக்கு. அதை அவர் செய்தும் காட்டினார். 24 பேரையும் மேடையில் ஏற்றினார். அங்கதான் விஜய் வச்ச ஒரு ட்விஸ்ட். அங்கிருந்து இப்போ என்னெல்லாம் நடந்திருக்கு. அப்புறம் இந்த தமிழக வெற்றி கழகத்தோட இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் ஈஸியாக நடந்துச்சா, இல்லாட்டி ஈஸியாக நடக்க விட்டாங்களா, இல்லாட்டி இதை நடக்கவே விடக்கூடாதுன்னு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் யாரு? அப்புறம் நம்மளுக்கு ஒரு ஆடியோ கிடைச்சிருக்கு. அந்த ஆடியோவும் பற்றி உங்கள்கிட்ட நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒரு நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நீங்கள் இந்த மாதிரி நிறைய நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் பண்ணி வச்சுட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றிக் கழகம் ஜூலை 13ஆம் தேதி தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து ஜூலை 13ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவானந்தா சாலையில் ஒரு ஸ்டேஜ் அமைச்சு அந்த ஸ்டேஜ் ஃபுல்லாக போட்டு நிறையா டைலாக்குகளை எழுதி நாங்கள் வந்து போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தமிழக வெற்றிக் கழகம் தங்களுடைய போராட்டம் நடத்தினதில் முக்கியமாக அவங்க பேசின வார்த்தைகள் என்னடான்னா, சாரி வேண்டாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசின முக்கியமான வார்த்தைகள் சாரி வேண்டாம், நீதி வேண்டும். இந்த ரெண்டு வார்த்தைகளை தான் சுற்றி சுற்றி பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில தவறான வார்த்தைகளையும் விஜய் பேசிட்டாரு அப்படின்ட்டு நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. எங்க ஒரு கொஞ்ச நேரம் பேசுகிறோங்க, ஒரு 2 வார்த்தை 3 வார்த்தை தடுக்க தான் செய்யும், தப்பாக தான் செய்யும். துண்டுச்சீட்டு எழுதி வச்சு பேசினாலே தவறாக பேசுகிறவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. யாரையும் குறை சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி சாத்தான் குளத்தில் தூத்துக்குடியில் அதிமுக ஆட்சியில் லாக்அப் டெத் மரணங்கள் நிகழ்ந்துச்சு. அந்த மரணங்கள் நிகழும் பொழுது திமுக அரசு சொன்னாங்க, இதை சிபிஐக்கு மாற்றும் பொழுது தமிழக காவல்துறையே இதுக்கு வெக்கப்படணும், தமிழக காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாம தான் சிபிஐக்கு மாற்றிருக்கிறீங்க, தமிழக காவல்துறை இதுக்கு வெக்கப்படணும், தமிழ்நாடு முதலமைச்சரும் இதுக்கு வெக்கப்படணும் அப்படின்ட்டு திமுகவுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சிச்சிருந்தாங்க. அதை எடுத்துக்காட்டி பேசிய விஜய், இப்போ நீங்க உங்க வாயிலிருந்தே உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறீங்களே, இதற்கு பேரு என்னங்கய்யா அப்படின்ட்டு கேட்டாரு. கேட்டு முடிச்ச பிறகுதான் அவர் ஒன்று சொன்னாரு, அந்த இரண்டு பெயர்களையும் சொன்னார். ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்படிங்கிற இரண்டு பேருக்கு பதிலாக ஜெபராஜ் பென்னிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜெய ஜெப இந்த ஒரு வார்த்தையில அந்த மிஸ்டேக் விட்டாராங்க. இந்த திமுகவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய செய்தி சேனல்கள்லாம் இருக்கா, அந்த செய்தி சேனல்கள்லாம் இந்த நியூஸை இதை தான் பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க. ஆர்ப்பாட்டமோ அவங்க பேசின மற்ற வார்த்தைகளோ பிரேக்கிங் நியூஸ் கிடையாது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு உயிரிழந்தவர்களின் பெயர் கூட தெரியவில்லை, இவரெல்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பிரேக்கிங் நியூஸ்ல எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. அதே போல அந்த செய்தி சேனல்கள், ஈனங்கட்ட மானங்கட்ட செய்தி சேனல்கள், காசுக்காக உழைக்கிற செய்தி சேனல்கள் பண்ண இன்னொரு விஷயம், அந்த சிவானந்த சாலை இருக்குது இல்லைங்க, அந்த சாலையில கூட்டமே இல்லையா. தமிழக வெற்றி கழகத்துடைய ஆர்ப்பாட்டம் 24 குடும்பங்கள் வருது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வராரு, ஆதவ் அர்ஜுனா வராரு, முக்கிய தலைகள் வருது, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு. ஆனால் அங்க கூட்டமே சேரலை அப்படின்ட்டு தான் பல நியூஸ் சேனல்கள் செய்தி பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அது சுத்தமான பொய், காசு வாங்கி கொண்டு உருட்டப்பட்ட உருட்டுகள். சரி, அப்போ அந்த வீடியோ ஆதாரம் கேட்டிங்கன்னா வீடியோ ஆதாரம் எல்லாம் அந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் இதை வந்து ஒரு மினி மாநாடு அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இந்த மினி மாநாடு, மினி ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு கிளம்புனதுக்கப்புறம் கூட்டம்லாம் கம்மியாக இருக்குமா, அந்த சமயத்தில் ட்ரோன் காட்சிகளை கொண்டு நியூஸ் சேனல்கள் எடுத்து அதை அப்படியே வைரலாக்கி விட்டுட்டாங்க. அங்கே ஆளே இல்லாத மாதிரி தான் வைரலாக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையான ஃபுட்டேஜ் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ ஆட் பண்ணுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோக்கு அவ்வளோ வெறிங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி எந்த விதத்திலும் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற வெறி தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதே போல இதை மட்டும் தான் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. வாகனங்களை போக்குவரத்து காவல்துறையினர் திசை திருப்பி விடுறது. இந்த விஷயம் எங்கே நடக்குது, இந்த ஆர்ப்பாட்டம் எங்கே நடக்குது அப்படின்னா சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவானந்தா சாலையில நடக்குது. அந்த சாலையில நடைபெறும் பொழுது வடக்கு மாவட்டம் பல்லாவரத்திலிருந்து தொண்டர்களும் சரி உறுப்பினர்களும் சரி அங்கிருந்து கிளம்பியிருக்கிறாங்க. கட்சி துண்டு அணிந்து கொண்டு வாகனங்கள்ல கொடிகளை ஏற்றிக்கொண்டு கிளம்பியிருக்கிறாங்க. அப்படி கிளம்பும் பொழுது சிவானந்தா சாலைக்கு செல்லக்கூடிய முக்கிய பகுதிகளை, முக்கிய வழித்தடங்களை மறைச்சு வச்சு இங்கே போக முடியாது, இங்கே இந்த பணி நடக்குது, அந்த பணி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தல்ல விட ட்ரை பண்ணியிருக்காங்க தொண்டர்களை. அதாவது காவல்துறை என்ன ஐடியா பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுலேயும் விவரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. 11 மணிக்குள்ள நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சு வீட்டுக்கு போயிருக்கணும் அப்படிங்கிறது அந்த தவெக ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி 16 நிபந்தனைகள் கொடுத்துருந்தாங்க. அந்த நிபந்தனைகள்ல மொதல் நிபந்தனையே அதான், 11 மணிக்குள்ள ஒரு பையன் அங்க இருக்க கூட எல்லாரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை. 11 மணிக்குள்ள நீங்க போய் சேர்ந்தாதானடா ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ற தொண்டர்களை எல்லாத்தையும் சுத்தல்ல விடுறது விதமாக அந்த சிவானந்தா சாலைக்கு செல்லக்கூடிய முக்கிய வழித்தடங்களை அடைச்சு வச்சு இப்படி போக முடியாது அப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தல்ல விட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. தொண்டர்களும் கோபமடைந்து அந்த இடத்துல கத்துன வீடியோக்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு கட்சி அந்த கட்சி தொண்டர்களுடைய அந்த தலைவர் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு முதல் முறையாக இவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்புது அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்தில் நடத்தக்கூடிய இந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக மட்டும்தான் இருக்க முடியும். நானும் நினச்சேங்க, அஜித்குமார் தானே உயிரிழந்திருக்காரு, இந்த 24 குடும்பங்கள் எதுக்கு அப்படின்ட்டு யோசித்தேன். ஆனால் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த 24 குடும்பங்களும் எவ்வளோ சஃபர் ஆகிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க கொடுக்கப்படுற பேட்டியில எனக்கு தெரியுதுங்க, கண்ணீர் வருதுங்க. ஒரு அம்மா பேசிட்டு இருக்காங்க, என்னுடைய கணவரை அவர் போராடினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாளாக கூட்டிகிட்டு போய் வச்சு அடித்து கொன்னுட்டாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தையை இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பையன் இருக்கிறான், அவன் நடப்பான் போல, அந்த பையனை வந்து நிற்க வச்சுக்கிட்டு அந்த அம்மா பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி, இவங்க இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரலாட்டி என்னுடைய கணவருடைய இறப்பு தெரியாமலே போயிருக்கும், எனக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கல. ரெண்டாவது போய் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பவுமே சரி, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உன் புருஷனே ஒரு ரவுடி, வெளியே போமா, பிள்ளைக்கு கூட கருணை கட்டாமல் பிள்ளையை கொண்டுட்டு வெளியே போன்னு சொல்லி அடித்து துரத்துனாங்க. நான் போய் ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்து மறுபடியும் நான் போய் கேட்க போனேன்னா என்னைய மானபங்கம் படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கண்ணீரோட புகார் அளிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கும் நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு, எல்லாருடைய கோரிக்கையாகவுமே இருக்கு. அவங்க மேலேயும் மீடியாவுடைய ஒரு கண்ணை திரும்பணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையா இருக்கு. அதாவது இந்த மடப்புரம் அஜித்குமார் அவருடைய வழக்குல கூட ஈஸியாக இதை மூடி மறைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த உறவினர்களும் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சென்று முற்றுகையிட்டதன் காரணமாகவும் அந்த மடப்புரம் கோயிலை முற்றுகையிட்டதன் முக்கிய காரணமாகவும் தான் இந்த விஷயம் மிகப்பெரிய மீடியா இஷ்யூவாகி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயமே வெளியே வந்துச்சு, அந்த வீடியோ வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இது மிகப்பெரிய இஷ்யூவாகி இவ்வளவு நடவடிக்கைகள் நிவாரணம் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த அம்மா, அந்த அம்மாவுடைய பேர் கூட எனக்கு தெரியலங்க. நியூஸில் தேடி பார்க்கும்போது ஒரு நியூஸ் கூட கிடைக்கல. எனக்கே வெக்கமாக இருக்குங்க, மீடியா பர்சன் அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு நியூஸ் கூட போடலைங்க இந்த அம்மாவுடைய கணவர் உயிரிழந்ததை பற்றி, இந்த 23 குடும்பங்கள் உயிரிழந்ததை பற்றிங்க. இந்த 23 குடும்பங்களுடைய உறுப்பினர்களை போலீசார் அடிச்சு கொன்ன ஒரு விபத்து ஒரு செய்தி கூட வெளியிடலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்கும்னா, ஒரு மிகப்பெரிய ஃபேமிலி இருந்திருக்காரு, ஒரு உறவினர்கள் இருந்திருக்காரு, அக்கம் பக்கத்தினுடைய சப்போர்ட் இருந்திருக்காரு. அப்படிப்பட்டவங்களுடைய கொலை வெளியே தெரியவில்லை. இங்கே அஜித்குமார் அவர்களுக்கு அந்த ஒரே ஒரு சப்போர்ட் இருந்த காரணத்தினால எல்லாரும் சேர்ந்து ரோட்டில் உட்காந்தாங்க, மிகப்பெரிய மீடியா இஷ்யூ ஆச்சு. இந்த அம்மாவுக்கு அப்படி யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால மீடியா இஷ்யூ ஆக்க முடியல. அவங்களுடைய கணவருக்கு ஒரு நீதி நியாயம் கிடைக்காமலே இன்ன வரையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த ஒரு பெண். கண்டிப்பான முறையில் இந்த அம்மாவுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும், இவங்களையும் ட்ரெண்ட் ஆக்குங்க அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதே போல் ஒரு வேடிக்கையான விஷயம், ஒரு ஆடியோ வந்து ஒன்ட்டு சிக்கிருந்துச்சு அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அந்த ஆடியோவை இப்போ கேளுங்க.
25 லாக்அப் டெத்துக்கும் நிவாரணம் தருவீங்களான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் அவரோட விமர்சனம்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை, பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்ப அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கு.
இந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறது, இந்த ஒரு ஆடியோ அப்படிங்கிறது, இந்த ஆடியோ பேசுனது யார் அப்படின்னு கூட நான் சொல்ல விரும்பலைங்க. ஆடியோவை வந்து பேசுனது யார் அப்படிங்கிற ஒரு பேரை கூட சொல்ல விரும்பலை. இவங்க பேசுறது வந்து கேட்ட கேள்விக்கான பதில் கிடைக்காது, புரிகிற வகையில் சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. இவங்க பேசுறது புரிஞ்சுட்டா மேலேருந்து மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். ஆனால் இவங்க வந்து ஒரு எம்பியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குங்க. சிரிப்பாக இருக்குங்க. அவர் கேட்ட கேள்வி என்னது? இன்றைக்கு 2025 ஆகுது. திமுக ஆட்சி காலத்தில் முன் ஒரு நான்கு ஆண்டுகால ஆட்சி காலத்தில் உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கும் நிவாரணம் கிடைக்குமா அப்படிங்கிறதான் இவருடைய கேட்ட கேள்வி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறதான் ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வி. அதுக்கு அந்த அம்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஒரு திரைப்படம் பல செய்திகளை தரக்கூடிய ஒன்று. சரி ரைட்டு, இது கரெக்டாக சொல்லிட்டாங்க. சில நடிகர்கள் அவங்க திரைப்படத்தில் லாக்அப் டெத்தெல்லாம் நியாயம் அப்படின்னு காட்டிட்டு அப்படி நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ திடீர்னு அரசியலுக்கு வந்தோடனே நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கேளுங்க, மக்கள் மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுது தான் நகைச்சுவையாக இருக்கா, நகைச்சுவையாக இருக்கிறதா. இது வந்து எதுக்கான ரிப்ளைன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்க. ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வி ஒன்று, ஆனால் இவங்க எதுக்கு திரும்ப ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க? அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் thalapathy vijay அவர்கள் ஒன்று சொன்னார், ஜெய் பீம் படம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு ரிவ்யூ சொல்கிறீங்க, 3 நாளாக உங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொல்கிறீங்க, 3 நாளாக கண்ணீர் வடிச்சேன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களுடைய ஆட்சி காலத்திலே இப்படி நடந்திருக்கு, எப்படி தூக்கம் வருது, அந்த முதல்வர் பதவியில் நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க, எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தார். அதுக்கு இந்த அம்மா இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன கேட்டார்? ஒரு திரைப்படத்தை பார்த்து கண்ணீர் விடுறீங்களே, உங்களுடைய உண்மையான ஆட்சியிலே இது நடந்திருக்கே, இதுக்கு என்ன அப்படின்னு தான் அவர் கேட்டார். அதுக்கு இந்த அம்மா சொல்கிற பதில் என்ன? நீங்கள் திரைப்படத்தில் நடிச்சுட்டு வந்தீங்கல்ல, நீங்கள்லாம் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது. நான் ஒன்று நல்லா தெரியாமல் தான் கேட்குறேன், திரைப்படத்தில் நடிக்கிறதுனால யாருடைய வாழ்க்கையாவது கெட்டு போதா? சத்தியமாக கிடையவே கிடையாது. ஆனால் நிஜத்திலேயே இப்படி ஒன்று நடக்குதே, அதை சரிப்படுத்த துப்பில்லை உங்களுக்கு, அதை சரியாக கொண்டு போக துப்பில்லை உங்களுக்கு, நீங்கள் ஏன் இப்படிலாம் பேசி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இந்த அம்மா சொல்கிற கூற்றுப்படி பார்க்கும் பொழுது திரைப்படத்தில் நடித்தா, திரைப்படத்தில் பண்ணுனா அது தப்பு, இங்கே நேர்லேயே பண்ணுனா அது தப்பு கிடையாது. இதுதான் இந்த அம்மாவுடைய கூற்றா இப்போ இருக்குது. இப்படிப்பட்டவர்களை தான் நம்ம ஆட்சியில் அமர வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அதே போல் அந்த சிவானந்த சாலையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி முடித்த பிறகு கூடுன கூட்டத்தையும் போட்ட கோஷத்தையும் பார்த்து பல பேருடைய வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வயிற்றெரிச்சல் காரணமாக சிவானந்த சாலையில் இருக்கக்கூடிய தடுப்புகளெல்லாம் தவெகவினர் தான் உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் பரவ ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கிற விதமாக தவெக சார்பிலிருந்து சென்னை மாநகராட்சிக்கு அனுப்பப்பட்ட ஒரு கடிதம் என்னடானா, ஏங்க நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், தொண்டர்களுடைய கூட்ட நெரிசல் காரணமாக அந்த ஒரு தடுப்பு சுவரானது, அந்த ஒரு தடுப்பு நீங்கள் அமைச்சிருந்தீங்க சாலையில், அந்த தடுப்பு வந்து உடஞ்சிருக்கு, அந்த தடுப்பை நாங்களே சரி பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவிலிருந்து ஒரு மெசேஜ் போயிருக்கு சென்னை மாநகராட்சிக்கு. அதே போல் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே தமிழக வெற்றிக் கழகம் நல்ல முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. தவெக தொண்டர்கள் கிட்டத்தட்ட வெயில் காரணமாக ஒரு 3-4 தொண்டர்கள் மயங்கி மயங்கி விழுந்துகிட்டே இருந்தாங்க. உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி உடனடியாக முதலுதவி அளிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆம்புலன்ஸுகள்லாம் ரெடியாக இருந்துச்சு, அந்த இடத்துல மருத்துவர்கள் ரெடியாக இருந்தாங்க. இந்த மாதிரியான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சு ஒரு விழா நடக்குது, ஒரு கூட்டம் கூடுது அப்படிங்கிற பட்சத்தில் உயிரிழப்புகளை தவிர்த்திடலாம் அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இதில் யாரா இதை மயங்கி விழுந்ததையே மயங்கி விழுந்து சிகிச்சை அளித்து நல்லானதை எந்த செய்தி சேனலும் போடலை. ஆனால் மயங்கி விழுந்துட்டாங்க, தவெக கூட்டத்தில் பகீர், தவெக கூட்டத்தில் அதிரடி, தவெக கூட்டத்தில் அதிர்ச்சி சம்பவம், தொண்டர்கள் மயங்கி விழுந்தனர். ஏன் இப்படிலாம் நியூஸ் போட்டு ஹெட்லைன்ஸ் போட்டு ஒரு டிஆர்பி ஏற்றி எதுக்கு, ஒரு பொய் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி எதுக்கு? அதே போல் நான் வந்து இத்தனை வருஷமாக நியூஸ் பார்க்குறேன், அதெல்லாம் ஓகேங்க. இப்படி ஒரு செய்தி, அதாவது ஒரு கூட்டம் நடக்குது ஒரு கட்சி சார்பில் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கூட்டத்துக்கு போக விடக்கூடாது, 11 மணிக்குள்ளே போக விட்டுறக்கூடாதுன்ட்டு தொண்டர்களை சுற்றி அழைச்சி விட்றது, ஒரு பொருள் உடஞ்சா அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிறது, தொண்டர்கள் மயங்கி விழுந்துட்டா உயிரிழந்துட்டாங்க அப்படின்ட்டு நியூஸ் போடுறது, கூட்டம் நிறைய சேர்ந்த உடனே அந்த கூட்டத்தை எப்படியாவது குறைக்கணும் அப்படிங்கிற பேரில் கைது நடவடிக்கையில் ஈடுபடுறது, அப்படி கைது பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கான டைம் முடிஞ்சிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறது, எங்கே தலைவர் அதிக நேரம் பேசினா அதிக மக்களை ஈர்த்துருவாரோ அப்படிங்கிற பயத்தில் பேசுறதுக்கு கூட டைம் கொடுக்காம டைமை ரொம்ப சுருக்கி கால அவகாசம் கொடுக்கறது அப்படின்ட்டு ஒரு கட்சிக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வருதுன்னா அது இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையாக இருக்கும். தமிழக வெற்றிக் கழகம் வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாக தான் ஆக போகுது. நீங்கள் முயற்சி பண்ணுறதுனால மட்டும்தான் தமிழக வெற்றிக் கழகம் வளரப்போகுது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து உண்மையிலேங்க, இப்போ வந்து ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு, அவங்க பேசிட்டாங்க அப்படின்னா நான் இந்த வீடியோ சத்தியமாக போட்டிருக்க மாட்டேன். ஆனால் ஒரு ஹேட்டட் அப்படிங்கிற பேரில் தப்பான செய்திகளை பரப்புறீங்க பார்த்தீங்களா, அது இல்லை இது உண்மை அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். அதே மாதிரி தான் பல பேர் இருப்பாங்க. அதனால் ஹேட்டர்ஸ் உருவாக உருவாக தான் வளருவாங்க அப்படிங்கிறதையும் இந்த ஒரு இடத்துல நான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar சியை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.